لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم في الحديث القدسي: كل عمل ابن آدم يضاعف، الحسنة 10 أمثالها إلى 700. قال الله عز وجل: إلا الصوم فإنه لي، إذن أجزي به أو أجزى به، يدع الشهوة وطعامه من أجلي، إلى آخر الحديث. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் இருலகத் தலைவர் சத்திய சன்மார்க்க போதகர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபிசகாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு வருகை தருகின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில தினங்களில் நாம் ரமலான் என்னும் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். அதற்கு முன் தயாரிப்பாக இந்த ரமலான் என்னும் மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டமிடலை முன்னதாகவே நாம் செய்து வைத்திருப்பது மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. ரமலானில் சில அமல்களை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வருமேயானால் நிச்சயம் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய மாதங்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி வைத்து விடுவான்.
காரணம், ஒரு பொருளை சுத்தப்படுத்துவதற்கு இரண்டு விதமான முறையில் கையாளப்படும். ஒன்று தண்ணீரை கொண்டு கழுவுதல். ஒரு பொருளில் அசுத்தம் ஒட்டி இருக்கிறது, அதை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்தால் போதுமாகிவிடும். இன்னொன்று இருக்கிறது, அந்த இடத்தை சூரிய ஒளியால் காய வைத்தால் ஷரியத்துடைய மார்க்கத்தினுடைய பார்வையில் அது சுத்தமாகி போகும். அதற்கு அரபியில் ரமத் என்று சொல்லுவார்கள். சூரிய ஒளியால் வெப்பத்தால் காய வைத்து அதை சுத்தப்படுத்துவதற்கு ரமத் என்று சொல்லுவார்கள். அதிலிருந்து வந்ததுதான் ரமலான். ரமலான் என்று சொன்னால் கரிக்கக்கூடியது, இல்லாமல் ஆக்கக்கூடியது, சுத்தப்படுத்தக்கூடியது என்ற அர்த்தத்தையும் விரிவுரையாளர்கள் எழுதி காட்டுகிறார்கள். அப்ப மனிதனுடைய பாவத்தை இந்த ரமலான் கரித்து விடுகிறது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு 2 மாதத்திற்கு முன்பதாகவே தன்னை தயார் செய்து கொண்டிருப்பார்களாம். தன்னுடைய அமல்களிலே ஆர்வத்தை அதிகமாக ரசூலுல்லாஹ் அமல் ஈடுபடுவார்கள். சதக்காக்களை அதிகம் செய்வார்கள், தான தர்மங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். எப்படியாவது ரமலான் வந்துவிட வேண்டும் என்று ஹரீசுன் அலை, பெருமானார் அதன் மீது பேர் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து இருப்பார்கள் என்று வருகிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு துஆவை செய்வார்களாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கச் செய், வ பல்லிக்னா ரமலான், எப்படியாவது ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக. ரசூலுல்லாஹ் துஆவை 2 மாதத்திற்கு முன்னதாகவே இப்படி செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அப்ப ரமலானினுடைய நோன்பு மனிதர்களுடைய பாவத்தை அது கழிக்கக்கூடியதாக வருகிறது. இன்னொரு ஹதீஸிலே ரமலானுடைய நோன்பை பற்றி, மாதத்தை பற்றி வருகிறது. فكان رسول الله صلى الله عليه وسلم أجود الناس وكان أجود ما يكون في رمضان حين يلقاه جبرائيل. பெருமானார் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அதிகம் அதிகம் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, சதக்கா செய்பவர்களாக மாறிவிடுவார்கள். நிறைய ஹதீஸிலே ரமலானினுடைய நோன்பை பற்றி வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த ரமலானினுடைய மாதத்தில் தான் ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். வயுசல்சலத்து ஷயாத்தீன், இந்த மாதத்தில் விலங்கிடப்படுகிறது. சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. ஹதீஸிலே தெளிவாக வருகிறது. இஃப்தஹுலஹு அப்வாபுல் ஜன்னதி, சொர்க்கத்தினுடைய கதவுகள் இந்த ரமலானினுடைய மாதத்தில் அல்லாஹ் திறந்து விடுகிறான். நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுகிறது. ஷைத்தான் விலங்கிடப்படுகிறது. ரமலான் அதிகம் அதிகம் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சீசனாக அல்லாஹ் அறிவிக்கிறார்.
அப்ப ரமலான் என்னும் மாதம் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது! சஹாபாக்கள் எல்லாம் தனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் ஒரு தந்தைக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை விட மிக அதிகமான ஆசை கொள்பவர்களாக பெருமானாரிடத்தில் வந்து ரமலானினுடைய மாதத்தை பற்றி அவர்கள் விசாரித்து கொண்டே இருப்பார்கள். ஹதீஸிலே வருது. ரமலானினுடைய ஆசைகள், ஆர்வம் சஹாபாக்களுக்கு மத்தியில் தேட்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அப்ப ரமலானினுடைய நோன்பின் சட்டங்களை இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம். நோன்பு என்று சொன்னால் ஷரியத்தினுடைய அடிப்படையில் நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். ஒருவர் ஒரு நோன்பை வைக்கிறார், அது மார்க்கத்தினுடைய பார்வையில் நான்கு வகையாக பிரியும். ஒன்று அல் ஃபர்த், ஃபர்த் கட்டாயமான நோன்பு, அவசியமானது. முஸ்லிமான பருவ வயதை அடைந்த ஆண் பெண் அனைத்து நபர்களின் மீதும் இந்த நோன்பு வைப்பது கட்டாயம். அதுக்கு தான் அரபியில் என்ன சொல்லுவாங்க? ஃபர்த் என்று சொல்லுவார்கள். அது சௌம் ரமலான். ரமலானினுடைய நோன்பை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், குத்திபா அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன் உண்டான சமுதாயத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நோன்பு வையுங்கள், ரமலானினுடைய காலத்தை நீங்கள் அடைந்து விட்டால் நீங்கள் நோன்பு வையுங்கள், அல்லாஹ் கட்டளை இடுகிறான். எனவே இந்த ரமலானினுடைய நோன்பு ஆண் பெண் அனைத்து பாலாரின் மீதும் கட்டாய கடமை கிதாபுகளில் எழுதுகிறார். நோன்பினுடைய இரண்டாவது வகையை கிதாபுகளில் சொல்லி காட்டுகிறார்கள், அஸௌமுல் வாஜிப், கட்டாயமான அவசியமானது. ஒருவர் நேர்ச்சை செய்கிறார், ஒருவர் தனக்குத்தானே யா அல்லாஹ் இன்ன எனக்கு தொழில லாபம் வந்துவிட்டால் நான் ஒரு நோன்பை வைக்கிறேன், அல்லது ஒரு 10 நோன்பை நான் வைக்கிறேன், தனக்குத்தானே ஒன்றை அவர் கட்டாயமாக்கி கொண்டார். இதுவும் என்ன சொல்றாங்க, கட்டாயமான அவருக்கு அவசியமானது. ஒரு சுன்னத்தான நோன்பை வைத்துவிட்டு இடையில முறித்து விட்டார், இதுவும் அவசியமானது, கட்டாயமானது. நிச்சயம் அவர் மீட்டெடுத்து வைத்தே ஆக வேண்டும், இவரின் மீது அது கடமையாக இருக்கிறது. மூன்றாவது நோன்பாக சொல்லி காட்டுகிறார்கள் சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. பிறை 14, 13, 14, 15. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூம் ஃபீ குல்லி ஷஹ்ர்.
ஒவ்வொரு மாதமும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை 13, 14, 15வது நாட்களில் நோன்பு வைக்கக்கூடிய வழமையாக இருக்கிறார்கள். இதை யார் ஒருவர் பின்பற்றுகிறாரோ இது சுன்னத்தினுடைய அடிப்படையில் அவருக்கு நிறைவேறிவிடும். அடுத்து சொல்கிறார்கள், நஃபிலான தத்தவ்வ, பொதுவாக வணக்கத்தில் உபரியாக ஏதேனும் ஒரு நேரத்தில் நாம் நோன்பு வைப்பது. இப்படியாக மார்க்கத்தினுடைய பார்வையில் நோன்பினுடைய வகைகளை நான்காக பிரிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நோன்பிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய வெகுமதிகளை வைத்திருக்கிறார். ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, குல்லு அமலி இப்னி ஆதம் லஹு இல்ல ஸௌம், ஒவ்வொரு மனிதனுடைய ஆதமுடைய மகனுக்கும் அவன் நோன்பு நோற்பதற்குரிய கூலியை நாம் நிச்சயமாக தந்து கொண்டே இருப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இல்ல சௌம், இந்த நோன்புக்கு மட்டும் கூலியை நானே நேரடியாக கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபைன்னஹு லீ, காரணம் என்ன? ஒருவர் ஹஜ் செய்கிறார், அல்லது குர்ஆனை ஓதுகிறார், அல்லது தொழுகையை நிறைவேற்றுகிறார், இது போன்ற மற்ற அமல்கள் இருக்கிறதே, இது பிறர் பார்த்தாலும் தெரியும், தெரியாத ஒரு அமல் இருக்கிறது, அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் மத்தியில் ரகசியமான ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் அது நோன்பு மட்டும்தான். நோன்பு வைப்பாரை பார்த்து சொல்ல முடியாது, இவர் நோன்பு வச்சிருக்கிறாரு, நோன்பு வைக்கல, கண்டுபிடிக்க முடியாது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நோன்பு எனக்காக வேண்டி மட்டும் நோற்கப்படக்கூடியது. இதில் அவ்வளவு இஹ்லாசியத், அல்லாஹ்விற்காக வேண்டி மாத்திரம் செய்யக்கூடிய பிரத்யேகமான அமல்களில் ஒன்று இந்த நோன்பு. மற்ற அமல்கள் இருக்கிறதே, அது மக்களால் பார்க்கப்படக்கூடிய அமலாக வரும். உள்ளத்திற்கும் மனிதன் ஒரு அமலை செய்து கொண்டிருக்கும் பொழுது பிறர் பார்க்கின்றான் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு வந்தாலும் அந்த அமலில் குறை ஏற்பட்டு போகும். ஆனால் நோன்பு அப்படி அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறார், ஃபைன்னஹு லீ, இந்த நோன்பு எனக்காக வேண்டி நோற்கப்படக்கூடியது. ஆனா உஜ்ஸாபி, எனவே நான் தான் அதற்குரிய கூலியை கொடுப்பேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஹதீஸுடைய குதுசியிலே அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை பற்றி பல்வேறு இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நோன்பை ஒருவன் தொடர்ந்து செய்து கொண்டே வருவாரேயானால், நோன்பு வைப்பாரேயானால், அல்லாஹ் அவருக்கு உடல் ரீதியான பாதுகாப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுக்கிறார். உடல் ரீதியான பாதுகாப்பு, பாவத்தை விட்டும் தப்பிப்பதற்குரிய பாதுகாப்பு. இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்தில் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு இருக்கிறதே அது ஒரு கேடயம், பாவங்களை விட்டும் அல்லாஹ் ஷைத்தானினுடைய பாவங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தான் நாளை மறுமையில் நரக நெருப்பை விட்டும் இந்த அடியானை இந்த நோன்பு பாதுகாக்கும். அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் யஸ்தஜன்னு பிகல் மினன்னார், நரக நெருப்பை விட்டும் இவர் வைக்கக்கூடிய நோன்பு நாளை இந்த அடியாரை பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். அது மட்டுமல்ல, பாவங்களை விட்டும் மனிதனை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நோன்பையும் கடமையாக வைத்திருக்கிறார். பாவத்தை விட்டும் பாதுகாப்பு. ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை சரிவர நிறைவேற்ற வேண்டுமா? அவருடைய கண் பாவத்தை விட்டும் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அவருடைய காது கெட்ட விஷயங்களை விட்டும் கேட்பதை விட்டும் பாதுகாப்பு, கெட்ட சொற்களை பேசுவதை விட்டும் பாதுகாப்பு. இப்படிப்பட்ட உள்ளத்திற்குத்தான் அல்லாஹ் இபாதத், வணக்கம் செய்வதற்குரிய ருசியை அல்லாஹ் தருகிறான். இவ்வளவு இன்னும் தொழ வேண்டும், இன்னும் நோன்பு வைக்க வேண்டும், இன்னும் அல் குர்ஆனை ஓத வேண்டும் என்ற ஆசை எப்பொழுது ஏற்படும்? உடல் உறுப்புக்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்கள் செய்வதை விட்டும் தவிர்ந்திருக்கும் போதுதான் இபாதத், வணக்கத்தினுடைய ருசியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறார். அப்ப அந்த வணக்கத்தினுடைய ருசி எப்பொழுது கிடைக்கும்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் அதிகமாக நோன்புகளை நோற்றுக்கொண்டே இருக்கிறாரோ இவருக்கு வணக்கத்தினுடைய ருசியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்து விடுகிறார். வணக்கத்தினுடைய ருசி, பாவத்தை விட்டும் பாதுகாப்பு, விபச்சாரம் செய்வதை விட்டும் தடுக்கக்கூடியது இந்த நோன்பு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது வாலிபர்களுடைய கூட்டத்தை பார்த்தார்கள். ஒரு பெரிய வாலிபர்களுடைய கூட்டம் உட்கார்ந்திருந்தது. பெருமானா சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப், ஓ வாலிபர்களுடைய கூட்டமே, மனிஸ்ததாஅ மின்கும் அல்பாதியா ஃபல்யதஸவ்வஜ், உங்களில் யார் விபச்சாரத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு ஆசை கொள்கிறீர்களோ, உங்களுடைய மர்மஸ்தானத்தை அல்லாஹ் தடுத்த காரியத்தை விட்டும் செய்வதற்கு தடுத்துக் கொள்வதற்கு ஆசை கொள்கிறீர்களோ, நீங்கள் ஃபல்யதஸவ்வஜ், திருமணம் முடியுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபைன்னஹு அகதுல் பஸர், நீங்க திருமணம் முடித்தீர்களேயானால் அது பாவத்தை பார்வையை பாதுகாக்கும், உங்களுடைய கண்களை பாதுகாக்கும். அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் உங்களுடைய பார்வையை திருமணம் என்பது தடுத்துக் கொள்ளும். வ அஹ்ஸனல் ஃபர்ஜ், உங்களுடைய மர்மஸ்தானத்தை அது பாதுகாக்கும். அடுத்த ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, மிக முக்கியமான விஷயமாக பெருமானார் சொல்றாங்க, வமல்லம் யஸ்ததி, எனக்கு திருமணம் முடிப்பதற்கே சக்தி இல்லை என்று யார் சொல்லுகிறீர்களோ, ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் முடிப்பதற்கு சக்தி இல்லையா? அல்லது பெண்களோடு இருப்பதற்கு அவருக்கு சக்தி இல்லையா? உடல் ரீதியான சக்தியோ அல்லது பண ரீதியான சக்தியோ மன ரீதியான சக்தியோ யாருக்கு திருமணம் முடிப்பதற்கு சக்தியற்றவர்களாக இருப்பீர்களேயானால் வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர் தொடர்ந்து நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபைன்னஹு வஜா, அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. நோன்பு என்பது ஒரு சாதாரண அமல் இல்லை. அல்லாஹ் எல்லா விதத்திற்கும், ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு ஜுன்னத், அது ஒரு கேடயம், பாதுகாக்கும் கருவி என்கிறார்கள் என்றால், வெறுமனே அது நாளை மறுமையில நரக நெருப்பை விட்டு மாத்திரம் அது நம்மை பாதுகாப்பதல்ல. உலகத்தில் வாழும் காலத்திலேயே அந்த அடியான் உடல் ரீதியான நோய்களை விட்டும் அது பாதுகாக்கிறது, மன ரீதியான நோய்களை விட்டும் அது பாதுகாக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த நோன்பில் நிறைய வெகுமதிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் சொர்க்கத்தினுடைய 7 வாயில்கள் வைத்திருக்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு வாசலிலிருந்தும் ஒவ்வொரு அடியார்களை அழைக்கப்படும். சொர்க்கத்திற்கு ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசலினுடைய பெயர் பாபு ஸலா, தொழுகையின் வாசல். அந்த வாசலில் தொழுகையை சரியாக நிறைவேற்றியவர்களுடைய பெயர்களை சொல்லி அழைக்கப்படும். இன்னாருடைய மகன் இன்னார் தொழுகையை சரியாக நிறைவேற்றினார், பாங்கு சொல்லப்பட்டதும் மஸ்ஜிதின் பக்கம் அவருடைய பாதங்கள் எடுத்து வைத்து முன்னேறி வந்தார், எந்த ஒரு தொழுகையும் அவர் விடவில்லை, தொழுகை தாமதமாவதை போன்று இருந்தால் உடனே எழுந்து நின்று கலாவாக வேறு நேரத்தில் விடுபட்ட தொழுகைகளையும் நிறைவேற்றினார் என்ற சாஹிபு தர்தீப், தொழுகையை சரியாக நிறைவேற்றுபவர்களுக்கென்று ஒரு வாசலை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இன்னும் ஒரு வாசல் இருக்கிறது, பாபு சதக்கா. உலகில் வாழும் காலத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான். அந்த பொருளாதாரத்தை கொண்டு ஏழை எளிய மக்களை அதிகமாக சதக்காக்கள், அன்பளிப்புகள், தான தர்மங்கள், உணவளித்தல் போன்ற அல்லாஹ்வின் பாதையில் சதக்கா செய்பவர்களுக்காக வேண்டியே சொர்க்கத்தில் ஒரு வாசல் ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த வாசலின் பெயர் பாபு சதக்கா, சதக்காவினுடைய வாசல். இது போன்ற 7 வாசல்களிலேயே சொர்க்கத்தில் நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹ் ஒரு வாசலை வைத்திருக்கிறான். நோன்பாளிகளுக்கென்று ஒரு வாசலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். ஃபஇன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த வாசலின் பெயர் பாபுர் ரய்யான்.
பாபுர் ரையான் என்னும் வாசல். சொர்க்கவாதிகள் எல்லாம் அந்த வாசலில் நுழைவதற்கு ஆசை கொள்ளுவார்கள். இந்த வாசலில் எனது பெயர் அழைக்கப்படாதா? எல்லா நபர்களும் ஆசை கொள்ளுவார்கள். இந்த வாசலில் எனது பெயர் அழைக்கப்படாதா? பெருமானாரிடத்திலே சொர்க்கத்தினுடைய வாசல்களை பற்றி கேட்கப்பட்டது. அக்பர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன ஃபில் ஜன்னதி பாபன் ஹாஸன் பிஸ்ஸாயிமீன். நிச்சயமாக சொர்க்கத்திலே நோன்பாளிகளுக்கென்று தனியாக ஒரு வாசல் ஒன்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். லா யத்ஹுலு மின்ஹு கைரஹும், நோன்பாளிகள் அல்லாது வேறு எந்த ஒரு நபரும் அந்த வாசலில் நுழைந்து விட முடியாது. வஃபில் ஹதீஸி ஷரீஃப் அன் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன் அன்ன ஃபில் ஜன்னதி பாபன் யுகாலு லஹு ரய்யான். அந்த வாசலினுடைய பெயர் ரய்யான் என்று எல்லா மலக்குகளும் அழைப்பார்கள். யுத்ஹுலு மின்ஹு ஸாயிமூன், அந்த ரய்யான் என்னும் சுவனத்தினுடைய வாசலில் நோன்பாளிகளை தவிர்த்து வேறு யாரும் உள்ளே நுழைய முடியாது. ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நோன்பாளிகளுக்கென்று நிறைய வெகுமதிகளை வைத்திருக்கிறார். நாளை மறுமையில் அந்த சொர்க்கத்தினுடைய வாசலில் ஒவ்வொரு நபரும் நுழைந்து கொண்டே இருப்பார்கள், நுழைந்து கொண்டே இருப்பார்கள். முண்டியடித்துக் கொண்டு சொர்க்கத்தினுடைய வாசலில் நுழைவார்கள். இன்னும் வராத நபர்களை அழைக்கப்படும். ஐன சாயிமூன், உங்களில் நோன்பு வைத்தவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா? ஃபயகூமூன், எழுந்து நில்லுங்கள். லா யத்ஹுலு மின்ஹு அஹதுன் கைரஹும், நோன்பாளிகளை தவிர்த்து யாரும் இந்த வாசலில் நுழைய முடியாது என்று அறிவிப்பு செய்யப்பட்டு பெரும் திரளான கூட்டங்கள் அந்த சொர்க்கத்தினுடைய ரய்யான் என்னும் வாசல் வழியாக உள்ளே செல்லுவார்கள். வைதா தஹலூ, எல்லா மக்களும் நுழைந்து விட்டால் உகுலிக் ஃபலம் யதுகுல் மின்ஹு அஹதா, இன்னும் சில நபர்கள் உள்ளே நுழைவதற்கு ஆசைப்படுவார்கள். அந்த கதவின் வாசல்களை அல்லாஹ் அடைத்து விடுவான். அதற்கு பிறகு ஒரு நபர் கூட உள்ளே நுழைய முடியாது. அந்த வாய்ப்பை அல்லாஹ் இந்த உலகத்தில் தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் சிறிது சிரமங்கள், சிறிது கஷ்டங்கள், அதை பொருட்படுத்தாது ஒருவர் ரமலானினுடைய காலத்தை மட்டும் கண்ணியப்படுத்தி நோன்பை வைத்து விட்டால் சொர்க்கத்தினுடைய வாசல் இவருக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய சிறப்புகளை இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நோன்பாளிகள் சொர்க்கத்தினுடைய வாசல்களை வந்து நுழைந்து விடுவார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு அடியான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகு, இந்த உலகத்திற்குள் கபருக்குள் அவரை வைத்து அடக்கிய பிறகு இரண்டு விஷயங்கள் மாத்திரம்தான் இவருக்காக வேண்டி பரிந்துரை செய்யும். எந்த ஒரு நபிமாரும் இவருக்காக வேண்டி பரிந்துரை செய்ய மாட்டார்கள். இரண்டு விஷயங்கள். ஒன்று, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், அன் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அஸ்ஸியாம் வல் குர்ஆன் யுஷஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா.
நோன்பும் அல் குர்ஆனும் நாளை மறுமையில் அடியாருக்காக வேண்டி பரிந்துரை பேசும். நாளை மறுமையில நபிமார்கள் எல்லாம் திகைப்பில் இருப்பார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் தான் செய்த சிறு சருகல்களை நினைத்து தன்னுடைய நிலை என்னவாகுமோ என்று நினைத்திருப்பார்கள். முழு உலகமும் ஒவ்வொரு நபிமார்களுடைய கூட்டத்தை நோக்கி வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திரத்தில் வந்து சொல்லுவார்கள், யா இப்ராஹிம், நீங்கள் அல்லாஹ்வினுடைய ஹலீல், உற்ற நேசராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், நான் அந்த நேரத்தில் ஒரு சிலையை உடைத்துவிட்டு அந்த சிலைட்டே போய் கேளுங்க என்று நான் மாற்றி சொல்லிவிட்டேன், அதை நினைத்து நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். மக்கள் எல்லாம் அடுத்து மூசா நபியை தேடி போவார்கள். இப்படியாக பரிந்துரை செய்வதற்கு ஆள் இல்லாத நிலையிலேயே மக்கள் கூட்டம் கூட்டமாய் ஒவ்வொரு நபிமார்களை நோக்கி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு விஷயங்கள் அந்த அடியாருக்காக வேண்டி பரிந்துரை செய்யும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் குர்ஆன் வஸ்ஸியாம். குர்ஆனும் உலகத்தில் நாம் வாழும் காலத்தில் கரங்களை உயர்த்தி தூக்கிக்கப்பட்டு ஓதக்கூடிய அல் குர்ஆனும், நாம் ரமலானினுடைய இது போன்ற காலங்களில் சரியான முறையில் நோன்பு வைத்திருக்கக்கூடிய இந்த நோன்பும் நாளை மறுமையில் அவருக்காக வேண்டி பரிந்துரை செய்யும். கபரில் வைக்கப்பட்ட உடனே அவன் செய்த நல் அமல்களில் முதல் கட்டமாக அடியானுக்கு பரிந்துரை செய்வது அசௌம், நோன்புதான் என்பதாக ரிவாயத்துக்கள் வருகிறது. நோன்பை நாம் கண்ணியப்படுத்தி சரியான முறையில் இந்த ரமலானினுடைய காலத்தை ஒரு அடியான் பயன்படுத்தினால் நாளை மறுமையில் அவருக்காக வேண்டி சிபாரிசு, பரிந்துரைக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறது. அது பேசக்கூடிய வார்த்தையும் பெருமானார் ஹதீஸிலே சொல்றாங்க. எப்படி பரிந்துரை செய்யும் தெரியுமா? அந்த சூரா குர்ஆன் சொல்லுமா, யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா யகூலு சியாம், நோன்பு பேசும், ஐ ரப், யா அல்லாஹ், மனஅத்துஹு தஆம், இந்த அடியானை நான் சாப்பிட்றதை விட்டும் தடுத்து இருந்தேன், வஷஹவாத், மனைவியோடு உறவு வைப்பதை விட்டும் நான் தடுத்து வைத்திருந்தேன், நான் தான் செஞ்சேன். பின் நஹார், பகல் காலத்தில் அவர் மனைவியோடு உறவு என்னால் தான் தடுத்து இருந்தார், எதையும் அவர் செய்யவில்லை, அவர் சாப்பிடவில்லை, எல்லாம் எனக்காக வேண்டி இருந்தார் என்பதாக ஷஃபஅு லஹு, அவருக்காக வேண்டி பரிந்துரை செய்து கொண்டு நின்று கொண்டே இருக்குமாம். அடுத்து குர்ஆன் பேசும், ஃபயகூலுல் குர்ஆன் மனஅத்துஹுல் லௌம பில்லைல், யா அல்லாஹ், என்னை ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி தக்பீர் கட்டி தொழுகையில் இரவு நேரங்களில் என்னை அதிகமாக ஓதினார், பகல் காலங்களில் என்னை தூக்கி வைத்துக் கொண்டு ஓதினார். குர்ஆன் பேசும், அது பேசக்கூடிய வார்த்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். ஃபயுஷஃபஅ லஹு, இரண்டுமே பேசி அதே இடத்திலேயே நின்று கொண்டிருக்கும். இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, குர்ஆன் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் உரிமையோடு பேசும் என்று சொன்னால், யா அல்லாஹ், இந்த அடியானை மட்டும் நீ நரகத்தில் தூக்கி எறிந்து விட்டால் நான் என்னை உன் கலாமிலிருந்து எடுத்துவிடு, அல்லது நீர் இந்த அடியானை சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு போய் சேர் என்று குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் வாதம் செய்யும் என்பதாக வருகிறது. அடுத்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஸ்தஷ்ஃபிஆன், இரண்டு பரிந்துரைகளையும் அல்லாஹ் அமைதியோடு ஏற்றுக்கொள்ளுவான். ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இரண்டு அமல்கள், ஒன்று நாம் வைக்கக்கூடிய நோன்பு, இன்னொன்று நாம் ஓதக்கூடிய அல் குர்ஆன். அப்ப அல் குர்ஆனினுடைய இரண்டு பரிந்துரைகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாளை மறுமையில் ஏற்றுக்கொள்ளுவதற்கு தயாராக இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த ரமலானினுடைய காலத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வாக்குறுதியை தந்திருக்கிறார். மன் சாம ஈமானன் வஹ்திசாபா, யார் உண்மையான முறையில் உள்ள தூய்மையோடு அல்லாஹ்வினுடைய நன்மையின் மீது ஆதரவு வைத்தவராக ஒருவர் நோன்பு நோக்கிறாரேயானால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஹதீஸிலே தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து மன் காம லைலத்தல் கத்ர், இந்த ரமலானினுடைய காலத்தில் சில நல் அமல்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். இந்த நல் அமல்களை தொடர்ச்சியாக ஒருவர் ஒவ்வொரு ரமலானிலேயும் முயற்சி செய்து அடைந்து விட்டால் நிச்சயம் ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் நிம்மதியான காலமாக வைத்திருக்கிறான். நிம்மதியான சந்தோஷமான காலமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுல ஒரு அமல் லைலத்துல் கத்ருடைய இரவையும் அடைவதற்கு முயற்சி செய்வது. இரண்டாவது ரமலானினுடைய காலத்தில் அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவது. மூன்றாவது அமலாக சொல்லி காட்டுகிறார்கள், ரமலானினுடைய காலத்தில் அதிகமாக சதக்காக்கள், தான தர்மங்களை செய்வது. ஹதீஸிலே வருகிறது, ஃபைன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானினுடைய காலம் அடைந்து விட்டால் பெருமானார் வகான அஜ்வதன் நாஸ், பெருமானார் கடுமையான கொடை கொடுக்கக்கூடியவர்களாக சதக்கா செய்பவர்களாக ரசூலுல்லாஹ் ஆகிவிடுவார்கள். நான்காவது அமலாக சொல்லுகிறார்கள், இந்த ரமலானினுடைய காலத்தில் அதிகம் அதிகம் கியாமுல் லைல், இரவு நேர தொழுகையை அதிகப்படுத்துவது. இந்த நான்கு அமல்களையும் ஒரு அடியான் தொடர்ந்து செய்து கொண்டே வருவானேயானால் நிச்சயம் ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலேயும் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை நிம்மதியாக வைத்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? சில நேரங்கள் இருக்கிறது, அந்த நேரத்தில் அல்லாஹ் துஆக்களை அங்கீகரிக்கிறான். சில இடங்கள் இருக்கிறது, அந்த இடங்களில் அல்லாஹ் துஆக்களை அங்கீகரிக்கிறான். சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்கிறான். நேரம் என்ன? ஹதீஸிலே நிறைய நாம் ஆராய்ச்சி செய்யும் போது கிடைக்கிறது, ஒருவர் எக்காமத்திற்கும் தொழுகைக்கும் இடைப்பட்ட நேரங்களில் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இமாம் ஹுத்பா ஓதும் போது இரண்டு ஹுத்பாவினுடைய இடையில் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். சஜிதா செய்யக்கூடிய நிலை அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானது. தொழுகையில் ஒருவர் சஜிதாவுடைய நிலையில் அல்லாஹ் எதை கேட்டாலும் தருவதற்கு தயாராக இருக்கிறான்.
இடத்தை எடுத்து பாருங்க, ஹதீஸிலே பார்க்கப்படுகிறது, கஅபாவினுடைய பகுதியில் இருந்து கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஒருவர் கஅபாவை இன்னும் பார்க்கவே இல்லை, முதல் கட்டமாக அவருக்கு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். நேராக இங்கிருந்து மக்கா செல்கிறார். கஅபாவை முதல் கட்டமாக பார்க்கக்கூடிய துஆவை அவர் கேட்டவுடன் அல்லாஹ் உடனே தருகிறான், அங்கீகரிக்கிறான். ஹதீஸிலே வருகிறது. அப்ப சில இடங்கள் இருக்கிறது, சில இடங்களை அல்லாஹ் அந்த துஆக்களை அங்கீகரிக்கிறான். சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் அந்த துஆக்களை அங்கீகரிக்கிறான். அப்ப அதுபோலத்தான் காலங்களிலேயே அல்லாஹ்விற்கு பிடித்தமான காலம் இந்த ரமலானினுடைய காலம். இந்த ரமலானை ஒருவர் சரியாக பயன்படுத்தினால், இதான் சொல்லுவாங்க தாஜு ஷஹர், மாதங்களிலேயே அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான மாதம் இந்த மாதம், ரமலானினுடைய மாதம். இந்த மாதத்தில் ஒருவர் அதிகமான அல்லாஹ்விற்கு பிடித்த நல் அமல்களை தன் வாழ்க்கையின் நோக்கமாக ஆக்கி கொண்டால் அடுத்து இருக்கக்கூடிய 11 மாதங்களை அல்லாஹ் செல்வ செழிப்போடும் நிம்மதியாக ஆரோக்கியமான வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். அதனால தான் இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த மூன்று பகுதியாக இந்த ரமலானினுடைய மாதத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். முதலாவது பகுதி அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத், பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு அடியானும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது ரிஸ்க், இரண விஸ்தீரணம். மூன்றாவது இத்கும் மினன் நார், நரகத்தினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி இந்த ஒவ்வொரு பத்தையும் கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹதீஸிலே இந்த பத்தை மூன்று பகுதியாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானினுடைய காலத்தை கழித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான நிலையில் இந்த ரமலானை நாம் கழிப்பதற்கு வல்ல ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய உடலிலும் நம்முடைய மனதிலும் பொருளாதாரத்திலும் அல்லாஹ்